X power 9 minus 5 x power 8 minus 14 x power 7 is equal to 0 எனும் பல்லுறுப்புக்கோவை சமன்பாட்டின் மிகையெண் மற்றும் குறையெண் மூலங்களின் எண்ணிக்கையை தீர்மானிக்க. இந்த கணக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டெஸ்கார்ட் தியரத்தை யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து let p of x is equal to கொடுத்துருக்கதை நம்ம வந்து எழுதிக்கலாம். ஸோ இங்கே வந்து என்னது x power 9 minus 5 x power 8 minus 14 x power 7 அப்படின்னு எடுத்துக்கிட்டேன் நான். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு இதனுடைய குறிகளெல்லாம் வந்து நான் நோட்டீஸ் பண்ணிக்கிறேன். நான் குறிகள் வந்து என்னது, நமக்கு இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸு, இங்கே மைனஸ். ஸோ நமக்கு இங்கே குறிமாற்றங்கள் வந்து எத்தனை இடத்துல நகர்ந்துருக்கு அப்படிங்கிற பார்க்கலாம். ஸோ குறிமாற்றங்கள் வந்து என்னது, இங்கேருந்து இங்கே மாறி இருக்குது, அவ்வளோதான். ஸோ நம்ம குறிமாற்றங்கள் வந்து என்னது, எண்ணிக்கை வந்து 1. ஓகே, ஸோ இதனால் வந்து என்னது, நமக்கு அதிகபட்சம் ஒரு மிகை மூலம் இருக்கும், அவ்வளோதான் நம்மளால் வந்து கன்க்ளூட் பண்ண முடியும். அடுத்து இப்போ நம்ம வந்து என்ன கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பி ஆஃப் மைனஸ் எக்ஸ் கண்டுபிடிக்கலாம். ஸோ மைனஸ் எக்ஸ் அப்படிங்கும்போது என்னது, மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் 9 மைனஸ் 5 பெருக்கல் மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் 8 மைனஸ் 14 பெருக்கல் minus x whole power 7. Okay, so this equal to நமக்கு இங்கே வந்து என்னது 1, அதாவது 9 அப்படிங்கிறது என்னது ஆட் நம்பராக இருக்கிற காரணத்தினால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் எக்ஸ் பவர் 9 கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் இது வந்து என்னது ரெட்டப்பட நம்பராக இருக்கிற காரணத்தினால இது என்னது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ மைனஸ் 5 எக்ஸ் பவர் 8. ஓகே, இங்கே வந்து என்னது மறுபடியும் ஒற்றைப்படையாக இருக்கிற காரணத்தினால இந்த மைனஸ் வந்து என்னது வெளியில் வரும். ஸோ இதோட சேர்ந்து இது ப்ளஸ் 14 எக்ஸ் பவர் 7. ஓகே, இப்போ நம்ம இதனுடைய குறிகள்லாம் எழுதிக்கலாம். இது மைனஸ், இது மைனஸ், இது ப்ளஸ். ஸோ குறி மாற்றங்கள் வந்து என்னது இங்கேருந்து இங்கே மட்டும்தான் என்னது ஒரே ஒரு குறி மாற்றம். அதனால நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு குறையெண் மூலம் இருக்கும். அவ்வளவுதான் நம்மளால தீர்மானிக்க முடியும். இதுதான் வந்து கேள்வி கேட்டுக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சாச்சு.